ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை. அதிரை நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோம் என்று சொன்னால் பட்டுக்கோட்டையிலங்க மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம் ஆர்டிஓ, அந்த அலுவலகத்தில் தாங்க நம்ம நிற்கிறோம். நாள் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து முப்பது மணி அளவில் புதிதாக திறக்கப்பட்ட ஆர்டிஓ அலுவலகத்தில் தாங்க. அது எந்த இடத்துல இருக்குன்னா ஏனாதி, அதை நேராக அன்னைக்கு காட்டுறோம். அருகாமையில் ஏனாதி அரசு சுகாதார நிலையம். ஆர்டிஓ அலுவலகத்தை விட்டு வெளியேறி இருக்கோம். அந்த ரோடு வரையும் உங்கள்கிட்ட காட்டுறோம். அதிரை நிழல் சொந்தங்களுக்காகவும் அதிரை நிழல் அயல்நாட்டு வாழ் சொந்தங்களுக்காகவும் ஆர்டிஓ அலுவலகம், அதாவது இந்த பாருங்க அரசு உயர்நிலைப்பள்ளி ஏனாதி. பட்டுக்கோட்டை ஆறு, ஊரணிபுரம் பன்னெண்டு, திருவோணம் பதினாறுங்க. இதாங்க ஆர்டிஓ அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பிரதான நுழைவாயில். பட்டுக்கோட்டை பிரதான சாலை, இது ஏனாதி, இது பாலமுத்தி. பட்டுக்கோட்டை பிரம்மாண்டமாக உதயமாகி வரக்கூடிய புதிய பேருந்து நிலையம் அந்த சைடும் வரலாம். ஆனால் இதுதான் உங்களுக்கு எளிதாக இருக்கும். இந்த ரெண்டு சைடும் அவங்க எழுதியிருக்காங்க ஆர்டிஓ ஆஃபீஸுண்டு செல்லக்கூடிய வழின்ட்டு எழுதியிருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு பெரிய போர்டு பதாகை இருந்தால் கொஞ்சம் வசதியாக இருக்கும். இது பொதுமக்களுடைய கருத்து. எல்லா புகழும் இறைவனுக்கே.